வணக்கம் நண்பர்களே. இந்த தேநீர் நேரத்தில் உங்களை எல்லோரையும் சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. நம்முடைய இந்த Thaai TV சேனலை இந்த செய்திகள்லாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதை உங்கள் புதிய நண்பர்கள் யாருக்காவது அனுப்புங்க, ஷேர் பண்ணுங்கள், அவர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் அப்படிங்கிற இந்த அன்பான வேண்டுகோளோட நம்ம இன்றைய செய்திக்கு போகிறோம். இது ஜார்ஜ் பெர்னாட்ஷா அவர் பற்றிய ரொம்ப சுவாரஸ்யமான தகவல்கள் நிறைய இருக்குது. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் ஒன்று தான் இன்றைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அவர் ஒரு பெரிய இலக்கிய மேதை, நாடக ஆசிரியர், பெரிய அளவில் மதிக்கப்பட்டவர். அதை போலவே அவர் நிறைய அவருடைய நகைச்சுவைக்காக மதிக்கப்பட்டவர், போற்றப்பட்டவர். அதில் ஒரு சம்பவம் சொல்லுவாங்க. என்னென்னா, இவர் ஒரு பெரிய அறிவாளியாகவும் இருந்தார். அப்படிங்கிறதுனால ஒரு முறை இவர் ஒரு வயல் வரப்பில் நடந்து போய்கிட்டு இருக்கார். அது ஒரு ஒத்தையடி பாதை தான், ஒரு வரப்பு, அது உயரமான ஒரே ஒரு ஒருவர் நடந்து போகக்கூடிய ஒரு வரப்பு. அதில் அவர் நடந்து போயிட்டுருக்கார். எதிரில் இவரை பிடிக்காத ஒரு மனிதர் அவர் நடந்து வர்றார். அவருக்கு என்னென்னா, பெர்னாட் ஷாவை எப்படியாவது நம்ம அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு அவருக்கு எண்ணம் ரொம்ப நாளாக. அதனால் அவர் எதிரில் நடந்து வர்றார், இவரும் நடந்து போகிறார். இப்போ ரெண்டு பேரில் ஒருவர் இறங்கி வழிவிட்டால் தான் அடுத்தவங்க நடந்து போக முடியும். ரெண்டு பேரும் நேருக்கு நேர் அந்த ஒத்தையடி பாதை வரப்பில் சந்திக்கிறாங்க. அப்போது பெர்னாட் ஷாவை மட்டப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிற அந்த எதிரியாக இருக்கக்கூடிய அந்த நண்பர் அவர் சொல்கிறாரு, நான் முட்டாள்களுக்கு வழிவிடுவதில்லை அப்படின்னு சொல்கிறார். இப்போ பெர்னாட் ஷா என்ன பண்ணார்னா, கொஞ்சம் கூட யோசிக்காமல் டக்குன்னு கீழே இறங்கி அவருக்கு வழிவிட்டார். வழிவிட்டுட்டு சொன்னார், நான் முட்டாள்களுக்கு தான் வழிவிடுவேன் அப்படின்னார். சொல்லிட்டு இவர் பாட்டுன்னு நடந்து போயிட்டார் அப்படின்னு இந்த சம்பவத்தை சொல்லுவாங்க. இந்த முட்டாள்களுக்கு வழிவிடுங்கள் அப்படிங்கிறது நம்ம ரொம்ப யோசித்து பார்த்தோம்னா ரொம்ப ஒரு ஆழமான கருத்து இது. நம்ம வாழ்க்கையில் நிறைய பேர் இப்படி சந்திக்கிறோம். நம்மை புரிந்து கொள்ள மாட்டாங்க அவங்க. அப்புறம் அவர்கள் நம்மளை எப்படியாவது காயப்படுத்தணும்னு நினைப்பாங்க. நமக்கு கொஞ்சமும் சம்மந்தம் இல்லாத மனிதர்களாக சில பேர் இருப்பாங்க. ஆனால் அவங்க நம்மளை காயப்படுத்துவாங்க. அப்படிலாம் வருகிற போது நமக்கு ரொம்ப மனசு வருத்தம் வரும், நமக்கு மனசு நிம்மதி குலையும். இப்போ நம்ம ஒரு ரோட்லேயே நடந்து போயிட்டுருக்கோம்னா யாரோ ஒருவர் வண்டியை நம்ம பக்கம் வந்து நம்மளை மேலே மோதுற மாதிரி வந்துட்டு நம்மளை திட்டிட்டு போவாங்க. அப்போ நமக்கு என்னடா நம்ம கரெக்டாக தானே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. இது வழிப்பாதையில் மட்டுமல்ல, வாழ்க்கை பாதையிலும் இப்படித்தான். நம்முடைய வாழ்க்கையிலும் யாராவது இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் சம்மந்தமே இல்லாமல் நம்ம மேலே குறுக்கிடுவாங்க. ஆனால் நம்மளை காயப்படுத்திட்டு போவாங்க. அப்போ நம்முடைய மனநிலை பாதிக்கப்படும், நம்முடைய அந்த அமைதி குலையும். ஆனால் இந்த பெர்னாட் ஷாவினுடைய இந்த வாசகம் மிக அருமையான வாசகம். நாம் முட்டாள்களுக்கு வழிவிட்டு விட்டோம் என்றால் அவர்களை அலட்சியப்படுத்துவது என்று பொருள். நம்ம பழைய செய்தி கூட சொல்லுவாங்க, ஒரு பெரிய யானை நடந்து போயிட்டுருக்கோம், எதிரில் வந்து ஒரு நாய், ஒரு சின்ன நாய்க்குட்டி, அது வந்து இந்த சாக்கடையிலலாம் பிறண்டுட்டு சாக்கடையோடு எதிரில் வரும். இப்போ இந்த யானை என்ன பண்ணும், ஒதுங்கி வழிவிடும். அப்போ அந்த நாய்க்குட்டி நினச்சிக்குமா, நம்மளை பார்த்து பெரிய யானையே பயந்துருச்சு, நம்ம எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு நினச்சிக்குமா. இப்படிலாம் நம்ம கதைகளில் படிச்சிருக்கோம். ஆனால் உண்மை என்னென்னா, அந்த யானை நினச்சிது அந்த சின்ன நாய்க்குட்டி அது சேத்துலலாம் பிறண்டுட்டு வருது, அது நம்ம அதோட கிட்ட போனோன்னா அது மேலே இருக்கிற சேரெல்லாம் நம்ம மேலே படும், அதனால் நம்ம விலகி போகலான்னு நினச்சிது. இதான் பெருந்தன்மை. இப்படித்தான் நாம் நடந்து கொள்ள வேண்டும். இது நம்முடைய வாழ்க்கையில் நம்ம மன அமைதியை கெடுத்து கொள்ளாமல் நாம் கடந்து போகிறது. இது ஒரு லைஃப் டெக்னிக் தான். இது நம்முடைய மனதினுடைய அமைதி குலையாமல் நாம் போய்கிட்டே இருக்கணும்னா, நம்மை தொந்தரவு செய்பவர்களை அல்லது நமக்கு சமமில்லாத மனிதர்கள் நம்மளை தொந்தரவு செய்கிற போது நாம் விலகி போய்விடுவது நல்லது. இது நம்ம மட்டும் சொல்ல, நம்முடைய பாட்டனாக இருக்கக்கூடிய வள்ளுவர் பெருமான் இதை வழிகாட்டுறார் நமக்கு. சான்றாண்மை அப்படிங்கிற அதிகாரத்தில் அவர் சொல்கிறார், சால்பிற்கு கட்டளை யாதெனின் தோல்வி துளையல்லார் கண்ணும் குழல்ங்கிறார். உனக்கு சமமே இல்லாத சிறிய மனிதர்கள்ட்ட கூட நீ தோற்கக்கூடிய ஒரு சூழல் வந்தால் அதையும் ஏற்றுக்கொள், அதுதான் சான்றாண்மைங்கிறார். எவ்வளோ அருமையான விஷயம் சொல்கிறார் பாருங்க. அப்போது முட்டாள்களுக்கு வழிவிட்டு விட்டோம் என்றால் நம்ம நிம்மதியாக நம்முடைய பயணத்தை தொடர்ந்து போகலாம். இல்லைன்னா அவங்கள்ட்ட போய் சண்டை பிடிச்சிக்கிட்டு நம்முடைய நேரத்தை வீணடிச்சுட்டு நம்முடைய தகுதியை குறைத்து கொண்டு அவங்களுக்கு கீழே இறங்கி நின்று நம்ம அவங்களோட சண்டை பிடிச்சிக்கிட்டு அது எல்லாம் நம்முடைய நேரத்தை வீணடிப்பது, நம்முடைய மன அமைதியை குலைப்பது. ஆகவே அருமையான விஷயம் என்னென்னா, முட்டாள்களுக்கு வழிவிட்டு விடுவது, அவர்களை அலட்சியப்படுத்தி விடுவது. தொடருவோம். நன்றி, வணக்கம்.